தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நாமெல்லாம் உணவை எப்படி சாப்பிட்றோன்னா ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றோம். ரொம்ப சிரமமே இல்லாமல் ஆசை ஆசையாக சாப்பிட்றோம். கஷ்டமே இல்லாமல் சாப்பிட்றோம். அந்த உணவை அப்படி சாப்பிடவே முடியாது. உணவு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் இப்போ இருக்கிற வாழ்க்கையில் மக்கள் எப்படி சாப்பிட்றாங்க? சாக்லேட்டு, பேக்கரி உணவு, கேக்கு, பப்ஸு, சோறு, தயிர், மோர், பிரியாணி, தோசை, சட்னி அப்படின்னு ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிட்றாங்க. ஐஸ்கிரீமு அப்படி ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிட்றாங்க. ஆனால் உண்மையிலே உணவு வந்து இப்படி சாப்பிடவே முடியாது. எந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டும், உணவை வந்து அப்படி சாப்பிடவே முடியாது. நீங்கள் ஒரு மாடு பாருங்கள், அந்த புல்லை எப்படி சாப்பிடுது பாருங்கள். அது மாட்டுக்கு அது புல் தான் உணவு. அந்த புல்லை வந்து அதில் என்ன டேஸ்ட் இருக்குது? நீங்கள் சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல் மாதிரியா இருக்குது? இல்லை ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குமா? இல்லை கே கேக்கு மாதிரி இருக்குமா? பேக்கரி மா பேக்கரி பப்ஸு மாதிரி இருக்குமா? அந்த புல் வந்து மாடு திங்கிற புல் வந்து என்ன சுவை இருக்கும் அதில்? ஆனால் அந்த புல்லை தான் அது சாப்பிட்டாகணும். எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அந்த உணவை சாப்பிட்றதே எவ்வளோ கஷ்டம். அந்த புல்லை தான் நாள் முழுதும் அது சாப்பிட்டாகணும். அதில் என்ன சுவை இருக்குங்கிறீங்க? அது என்ன சமைச்சா சமைச்சா சாப்பிடுது? அது பச்சையாக சாப்பிடுது. பச்சையாக வெடுக்கு வெடுக்குன்னு புல்லை பிடுங்கி கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு அரைச்சி ஒதுக்கி வச்சு அப்புறம் அரைச்சி மென்று அப்புறம் முழுங்குது. அதில் என்ன பெரிய தேவாமிர்தமாக இருக்க போகுது அதில்? ஆனால் அதை தான் சாப்பிட்ணும். அதுதான் அதோட உணவு. அது மாதிரி ஒரு சிங்கம் வந்து புலி வந்து மானை வேட்டையாடுது. மான் அதோட சதை மானையோ எருமையோ காட்டெருமையோ வேட்டையாடுது. அதில் என்ன டேஸ்ட் இருக்க போகுது? அந்த சதையில் என்ன டேஸ்ட் இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. இந்த பச்சை கறியில் என்ன டேஸ்ட் இருக்கும்? என்றைக்கா பச்சை கறியை வாயில் வச்சுருக்கு பார்த்துறீங்களா? ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. ஆனால் அதுதான் அவைகளின் உணவு. அதைத்தான் அது மான் நாய்களை கடித்து சாப்பிடும். ஒரு சிங்கமோ புலியோ நாய் கடிச்சா கூட கடித்து சாப்பிடும். நாய், கழுத புலி, சிங்கம் சிங்கத்தையே கூட கடித்து சாப்பிடும். அந்த மாதிரி தான் பசின்னு வந்துருச்சுன்னா சிங்கம் சிங்கத்தையே கடிச்சு சாப்பிடும். அதில் என்ன டேஸ்ட் இருக்க போகுது? இப்போ ஒரு ம ஒரு மனித ஒரு மனுஷங்க வந்து மனுஷங்களே கடித்து சாப்பிட்றாங்கன்னு வைங்க பச்சையாக, அதில் என்ன டேஸ்ட் இருக்க போகுது? சமைச்சு சாப்பிடக்கூட முடியாது. ஆனால் இதை உணவுங்கிறது இப்படி தான். ஒரு ஒரு பாம்பு வந்து ஒரு ஆட்டை முழுங்குது. அது என்ன இனிப்பாவாக இருக்கும்? ஒரு பாம்பு வந்து ஆட்டை முழுங்குதுப்பா, அப்போ என்ன இனிப்பாவாக இருக்கும்? இனிப்பாக இருக்குமா? இல்லை வந்து ஒரு வித்தியாசமான மாம்பழம் போல் டேஸ்ட்டாக இருக்குமா? ஒன்றுமே இருக்காது. அது முடியோட வாயில் போட்டு முழுங்குது. அப்போது உணவு பாருங்கள், பிற உயிரினங்களுக்கான உணவு பாருங்கள். ஒரு ஒரு காக்கா வந்து என்ன பண்ணுது? ஒரு பூனை செத்து கிடக்குது, அல்ல ஒரு எலி செத்து கிடக்குது. அந்த குடலை கிண்டி குடலை தூக்கிட்டு போகுது. அந்த குடலில் என்ன டேஸ்ட் இருக்கும்?
ஆனால் அந்த காக்காவுக்கு அதுதான் உணவு. அது என்ன பெரிய பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்கும்? பேப்பர் தோசை மாதிரி, மசாலா தோசை மாதிரி இனிப்பாக சுவையாகவும் இருக்கும். அப்போது உணவுங்கிறது பார்த்திங்கன்னா பிற உயிர்களுக்கு உணவுங்கிறது வேறையாக இருக்குது. ஆனால் மனிதர்கள் உணவை எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி பார்க்குறாங்க, பிற உயிர்கள் உயிர் உணவுகளை எப்படி பார்க்கிறது, தனக்கு தேவையான உணவுகளை எப்படி உண்ணுகிறது, எப்படி அந்த உணவுகளை பார்க்கிறது, மனிதர்கள் எப்படி அந்த உணவை பார்க்கிறார்கள் என்கிற வேறுபாடு இருக்குது. ஆனால் பறவைகள் தான் வந்து பழங்களை சாப்பிடுது. சில பழங்க பறவைகள் தான் வந்து அது பழங்களை சாப்பிடுது சில பறவைகள். ஆனால் பெரும்பாலான உயிரினம் எதை சாப்பிடுதுன்னா அவைகள் உண்ணுகிற உணவு இருக்குது பாருங்கள், அது வந்து சகிச்சு கஷ்டம், அதை சாப்பிட்றதே கஷ்டம். பெரும்பாலான உயிரினங்கள் உண்ணுகிற உணவு என்பது அதை சாப்பிடுவதே மிக மிக கஷ்டம். அவ்வளோ ஈஸியாக சாப்பிட அதை சாப்பிட்றதுக்கு பெரிய மன உறுதி இருந்தால் தான் அது முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படியே ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றோம். கேக்குன்னா கேக்குன்னா என்ன, பிரியாணின்னா என்ன, சமைய சுவைக்க சுவைக்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். பயங்கர சுவை, அல்வா, லட்டு, பூந்தி, ஜிலேபி அப்படின்னு அந்த உணவு ச ஒரு மாடு புல்லை திங்கிற போது அந்த மாட்டுக்கு உணவை பற்றின ஒரு கருத்து இருக்குல்ல, அந்த புல்லை தான் க வெடுக்கு வெடுக்குன்னு கருக்கு புருக்குன்னு அரைச்சி பிடுங்கி இப்போ பிடுங்கி பிடுங்கி அந்த புல்லை கடந்து சாப்பிட்டுட்டு கிடக்கும். அந்த புல்லில் என்ன பெரிய சுவை. ஆனால் மனிதர்கள் பாருங்கள், அந்த உணவை திங்க உணவை மனிதர்களின் உணவை பாருங்கள், கேக்கு, பப்ஸு, பஜ்ஜி, சமோசா, அல்வா, பூந்தி, காரா பூந்தி, ஜிலேபி எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். மனிதர்களின் உணவை பாருங்கள். இதை சாப்பிட்றதுக்கு ஆசை ஆசையாக இருக்கும், நம்மளை அடிமைப்படுத்தும். இது அந்த மாதிரியான உணவு, பயங்கர சுவை, செயற்கையான சுவை, வித்தியாசமான சுவை, பயங்கரமான சுவை. ஒரு மாடு புல் மாடு புல்லை திங்கிறதுல அந்த புல்லில் இந்த மாதிரி சுவையெல்லாம் கிடையாது. மா அந்த புல் என்ன என்ன ஜிலேபி மாதிரியா இனிக்குது? இல்லை ஒரு சிங்கமோ புலியோ மானை கடித்து சாப்பிடும்போது அந்த சதை என்ன அவ்வளோ இனிப்பாவாக இருக்குது? இல்லை காரமாக டேஸ்ட்டாவாக இருக்குது? கிடையாது. அப்போ உணவின் தன்மையே வேறு. ஆனால் நாம் வந்து உணவை சாப்பிட்றதே கஷ்டம். ஒரு புல்லை சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம். நீங்கள் கொஞ்சோண்டு புல், ஒரு கைப்பிடி புல்லு உங்களால் சாப்பிட முடியுமா? மனிதர்களாக ஏன் நம்மளால் ஒரு கைப்பிடி புல் நம்மளால் சாப்பிட முடியுமா? முடியாது. ஆனால் ஒரு மாடு தனது வயிறு நிறைய புல்லை தான் சாப்பிடுது. அவ்வளோ பெரிய வயிறு நிறைய அந்த புல்லை தான் சாப்பிடுது. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். மனிதர்களால் செய்ய முடியாத வேலையை அது செய்யுது. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அந்த மாடு திங்கிற மாதிரி ஒரு பிளேட்டு நிறைய உங்களால் புல்லை சாப்பிட முடியுமாங்க? ஒரு பிளேட்டு நிறைய புல் சாப்பிடுவீங்களா? முடியாது உங்களால். இலைத்தழைகளை சாப்பிட முடியுமா? ஆடுகள்லாம் இலைத்தழைகளை சாப்பிடுது. உங்களால் ஒரு ஒரு கைப்பிடி இலைத்தழைகளை சாப்பிட முடியுமா? முடியாது.
ஆனால் அப்போ அவைகள் நம்மளால் முடியாது, அவ்வளோ கஷ்டம். அந்த உணவு சாப்பிட்றதுங்கிறது அவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டமான செயலை தான் பிற உயிரினங்கள் உணவை உண்ணுகிற செயல் மூலம் செய்து செய்து கொண்டிருக்கிறது. பிற உயிரினங்களுக்கான உணவு உண்ணுகிற செயல் இருக்குல்ல, அது அவ்வளோ கஷ்டம். ஆனால் மனிதர்கள் உணவு உண்றது கஷ்டமே இல்லை, அது ஒரு பெரிய அதுக்கு அடிமையாகி போய் கிடக்குறாங்க. அது கஷ்டமே இல்லாத போது அதுக்கு அடிமையாயிடுறாங்க. அதை சாப்பிட்றதுல கஷ்டமே கிடையாது, எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவாங்க. அந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, ஜிலேபி, அல்வா, பூந்தி, காரா பூந்தி, இதை சாப்பிட்றதுல கஷ்டமே கிடையாது. ஐஸ்கிரீமு, இது பிரியாணி, இதெல்லாம் பேப்பர் தோசை, மசாலா தோசை, ஆம்லேட்டு கிம்லேட்டு, இது சாப்பிட்றது கஷ்டமே கிடையாது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், ஈஸி, ரொம்ப ஈஸி. அதனால்தான் வந்து மனிதர்களுக்கு மன உறுதி இல்லாமல் போச்சு. மனிதர்கள் பலவீனமானவர்கள், மனிதர்கள் அடிமைகள் அடிமைகள். எதுக்கு அடிமை? உணவுக்கு அடிமை. பிற உயிரினங்கள் உணவுக்கு அடிமை கிடையாது. ஏன்னா அவைகளின் உணவு கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும், அதை சாப்பிட்றது மிக கஷ்டம். ஆனால் உயிர் வாழ்ந்தாகணுமே, அதனால் அவைகள் சாப்பிடுகிறது. உயிர் வாழ வேண்டுமே என்பதற்காக அவை சாப்பிடுகிறது. உயிர் வாழணும், உடம்புல தெம்பு வேணும். ஒரு மாடு புல்லை திங்குதுன்னா ஏன் சாப்பிடுது? உயிர் வாழணுங்கிறது மட்டும் கிடையாது. ஒரு சிங்கமோ புலியோ விரட்டிச்சுன்னா ஓடணும்ல, உடம்புல தெம்பு வேணும்ல, தன்னை பாதுகாத்துக்கணும்ல. அப்புறம் எல்லா மாடும் அந்த புல்லை திங்கிறதுக்கு போட்டி போடுது. போட்டி போட்டு தான் போட்டி போட்டால் மட்டும்தான் அந்த மாடு அந்த மா அந்த மாட்டால் புல்லை திங்க முடியும். போட்டி, அந்த போட்டி உணர்ச்சி பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த மாட் அந்த மாட்டுக்கு அந்த புல் பிடிக்காது. புல்லை சாப்பிட்றது கஷ்டம்தான். இருந்தாலும் எல்லாருமே போட்டி போடுறாங்க. எல்லா மாடுமே போட்டி போடும்போது அந்த போட்டி தான் அந்த புல்லை திங்க தின்பதற்கு அந்த மாட்டுக்கு அந்த திறனை, அந்த மன உறுதியை கொடுக்கிறது. அந்த புல்லை திங்கக்கூடிய திறனையும் மன உறுதியும் அந்த மாட்டுக்கு எது கொடுக்குதுன்னா, அந்த மாடு சக மாடுகளோடு போட்டி போடுது பாருங்கள், அதுதான் கொடுக்குது. அந்த போட்டி தான் அந்த மாடுகள் வந்து புல்லை தின்பதற்கான ஒரு ஒரு மன உறுதியை கொடுக்கிறது, ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குது. தனது வயிற்றை நிரப்பிக்கொள்ள பிற மாடுகளோடு போட்டி போட்டு புல்லை தின்கிறது. ஆனால் அந்த அவை சாப்பிடுகிற புல் என்பது ரொம்ப சுவையானது கிடையாது, கஷ்டம். அந்த புல்லை திங்கிறது கஷ்டம். பிற உயிர்களின் உணவு இருக்குல்ல, அதை திங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் மனிதர்கள் மனிதர்களின் உணவுகள் இருக்கு பாருங்கள், அதை சாப்பிட்றது ஈஸி, கஷ்டமே கிடையாது. அதாவது அதில் ஒரு சதவீதம் கூட கஷ்டம் கிடையாது. நீங்கள் சோறு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றது, அல்வா, பூந்தி, கேசரி, சிலேபி, இதெல்லாம் ஒரு சதவீதம் கூட கஷ்டம் கிடையாது. வயிற்றுல இடம் இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் அதாவது மலச்சிக்கலே ஒருத்தருக்கு இல்லை, நல்ல மலம் போயிட்டே இருக்குது. த அதாவது வேலை வேலைக்கு நல்ல மலம் போயிடுமா, மலச்சிக்கலே கிடையாது அப்படின்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க மக்கள்.
ம மக்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது லீனாக இருப்பாங்க, ஒல்லியாக இருக்காங்க, எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் குண்டாவே ஆக மாட்டாங்கன்னா, நோயே வராதுன்னா, மனிதரோட மிகப்பெரிய வேலை என்ன தெரியுமா? இருபத்தி நாலு பத்து மணி நேரம் சாப்பிட்டா கூட தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. மனிதர்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையை எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்க குண்டாவே ஆக மாட்டாங்க, நோயே வராது. அப்படின்னா மனிதர்கள் இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, அல்வா, ஜிலேபி இதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ தான் நீ ஜிலேபி சாப்பிட்டாலும் உனக்கு சுகரே வராதுப்பா, எவ்வளோ தான் சோறு சாப்பிட்டாலும் உனக்கு சுகரே வராது, சர்க்கரை நோயே வராது, எவ்வளோ தான் நீ காரஞ்சாரமாக சாப்பிட்டாலும் உனக்கு அல்சர் வராது, எவ்வளோ தான் உடல் பருமன் ஏற்படவே ஏற்படாது, ஒல்லியாக அழகாக இருப்ப அப்படின்னா மக்கள் இந்த உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. பத்து மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்றது தான் இவங்களுடைய வேலையாகவே இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இதை அடிமைப்படுத்தக்கூடியது. ஆனால் இன்றைக்கி ம மக்கள் இது பயங்கரமாக அடிமைப்படுத்தக்கூடியது. ஆனால் மக்கள் இன்றைக்கி கண்ட்ரோலாக இருக்காங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா, அது உடல் பருமனை ஏற்படுத்தும், நோய்களை உருவாக்கும், அப்புறம் வந்து சோம்பேறியாக மாற்றும், பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால தான் மக்கள் அதில் பயந்து போய் கட்டு அந்த ஆசையெல்லாம் மனசில் புதைச்சி வச்சுக்கிட்டு பயந்து போய் இருக்காங்க. அது ரொம்ப கவர்ச்சியாக இருக்குது. ஆனால் அது கவர்ச்சியான ஒரு ஆபத்து. அது இந்த உணவு இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, ஜிலேபி, ம மனிதர்கள் கண்டுபிடித்த உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவுகள், வெள்ளைச்சீனி போட்ட, நாட்டு சக்கரை போட்டு க கலந்து சமைக்கப்பட்ட இனிப்பு உணவுகள், பேக்கரி உணவுகள், இதெல்லாம் வந்து கவர்ச்சியான ஒரு ஆபத்தான உணவுகள். கவர்ச்சியான ஆபத்து, மிக மிக கவர்ச்சியான ஆபத்து, பயங்கரமாக அடிமைப்படுத்தக்கூடிய ஆபத்து. அதுக்கு அதுக்கு பயந்து போய் தான் வேண்டாம்ப்பா இந்த சாப்பாடு, இதுக்கு ஆரோக்கியம்தான், ஆரோக்கியமே மேலே, இதை சாப்பிட்டுட்டு யார் நோய் வந்து அவஸ்தைப்பட, சாப்பிடும்போது சந்தோஷமாக தான் இருக்கும், நோய் வந்தப்போ தான் தெரியும் அதோட வலிங்கிறது. அதனால் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நாங்கள் ஆரோக்கியமாகவே இருந்துக்கிறோம். ஆரோக்கியமாக இருக்கிற சந்தோஷத்தை விட ஆரோக்கியமாக இருக்கிற சந்தோஷத்தை விட நோய்களை நோய்களினால் ஏற்படுகிற வலி, அது தருகிற வேதனை அதிகம். ஆரோக்கியமாக இருப்பதால் ஏற்படுகிற சந்தோஷத்தை தாங்கிக்கலாம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறனால உடம்புல எந்த ஏற்படுகிற சந்தோஷம் இருக்குல்ல, அதை தாங்கிக்கலாம். ஆனால் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு, பூரி, பொங்கல், தோசை இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புல வருகிற நோயை வந்து அதனால் ஏற்படுகிற வலி இருக்குல்ல, நோயினால் ஏற்படுகிற வலியை தாங்கிக்க முடியாது. அதனால் மக்கள் பயந்து போய் தான் இந்த ஆசையெல்லாம் அடக்கிக்கிட்டு தான் இன்றைக்கி சாப்பிடாம இருக்காங்க. இந்த நோய் வந்து ரொம்ப ஆபத்தானது. உடல் பருமன் அதிகமாகிடும். உடல் பருமன் அதிகமாகிடுச்சுன்னா தாழ்வு மனப்பான்மை வந்துடும், வெளியே தலை காட்ட முடியாது, எல்லாரும் சிரிப்பாங்க, நடக்க முடியாது, ஓட முடியாது, சீக்கிரமாக செத்து போயிடுவோம். அதனால் அதனால் ம மனிதர்கள் இப்போ படிப்படியாக கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. உணவு கட்டுப்பாடு பற்றி. அதனால் இன்னும் நல்ல ஒரு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து மாடு வந்து புல்லை திங்குது அப்படின்னா அது அது வியப்பாக இருக்கும். அது ஏன்னா அது நிறைய வயிறு நிறைய சாப்பிட்டுருச்சு. ஆனால் நாம் மனுஷங்க வயிறு நிறைய சாப்பிட்டா எல்லாம் சிரிப்பாங்க. வயிறு முட்டை சாப்பிடுங்க, என்னடா சாப்பாட்டு பண்டாரமாக இருப்பாங்க உங்களுக்கு. அதுபோல் நம்ம வந்து பழங்கள் காய்கறிகளை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். மனித உணவுகள்ங்கிறது எது? பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், ப பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான். இந்த உணவுகளை, இதுதான் மனித உணவு. இதை வந்து நீங்கள் உப்பு சேர்க்காம பச்சையாவோ வேக வச்சோ சாப்பிடணும். அப்போ இது ரொம்ப கஷ்டம். அப்போது நீங்கள் இந்த உணவுகளை நிறையா சாப்பிட்டீங்கன்னா உங்களை வியந்து பார்ப்பாங்க. சார் நல்ல பையன்பா, நல்லா சாப்பிடுவார், நல்ல அவரை மாதிரி சாப்பிட முடியாது, அந்த மாதிரி தான் சாப்பிடணும் பார்த்துக்கோ அப்படின்னு எல்லாரும் அந்த மாதிரி சாப்பிட்றவங்கள முன்னுதாரணமாக காட்டுவாங்க. மனித உணவுகள் எதுவோ அதை நல்லா சாப்பிட்டா பாராட்டுவாங்க. அதுவே இந்த உலகத்தில் நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், யோ சாப்பிட்றதும் ஒரு அளவு தான், இந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது, அசிங்கமாக இல்லை, இவ்வளோ சாப்பிட்ற, எத்தனை வாட்டி தான் வாங்கி வாங்கி சாப்பிடுவ, எத்தனை இட்லி தான் சாப்பிடுவ, இப்போ ஒருத்தர் பத்து இட்லியாக சாப்பிடுவாங்க, பன்னெண்டு இட்லி சாப்பிட்ற, என்னையா நீ சாப்பாட்டு அசிங்கமாக இல்லை, அருவருப்பாக இருக்குது, நீ சாப்பிட்றத பார்த்தா அருவருப்பாக இருக்குது, என்ன வாங்கிட்டு ரெண்டு மூணு பிரியாணி சாப்பிட்ற, அருவருப்பாக இருக்குது, இந்த மாதிரிலாம் சாப்பிடாத, டீசெண்டாக சாப்பிடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் அதுவே மனித மனித உணவு இருக்குல்ல, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், மூலிகைகள், இதை வந்து நீங்கள் உப்பு சேர்க்காம பச்சையாவோ வேக வச்சோ வறுத்தோ சுட்டோ சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது சாப்பிடவே முடியாது, கஷ்டமாக இருக்கும், நிறைய சாப்பிட முடியாது. பசிச்சாதான் சாப்பிட தோணும், பசிச்சா சாப்பிட்டா சாப்பிட்டு தான் ஆகணும், ஏன்னா உயிர் வாழணும்ல. அப்போ நீங்கள் அப்போ நிறைய சாப்பிட்டா உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். எது மனித உணவுகளோ அதை நீங்கள் நிறையா சாப்பிட்டீங்கன்னா உங்களை பாராட்டுவாங்க, எல்லோரும் வியந்து பார்ப்பாங்க, எல்லோரும் ஒன்று அந்த மாதிரி அவரை மாதிரி சாப்பிட்ணும், பாரு எப்படி சாப்பிட்றாரு பாரு, எப்படி வெண்டைக்காய் சாப்பிட்றாரு பாரு, எப்படி கேரட்லாம் கேரட்லாம் எப்படி சாப்பிட்றாரு பாரு, எப்படி பாகற்காய் சாப்பிட்றாரு பாரு, பச்சையாகவே சாப்பிட்றாரு பாரு, வேக வச்சு கூட சாப்பிட்றாரு பாரு, அந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு பாராட்டுவாங்க. எப்படி அந்த கீரையை சாப்பிட்றாரு பாரு, டெய்லி ஒரு கீரை சாப்பிட்ருவார், டெய்லி கொஞ்சோண்டு கடலை சாப்பிடுவார், டெய்லி இந்த ஏதாவது சுரைக்காவை பச்சையாகவே கடித்து சாப்பிடுவார் அப்படின்னு மனித உணவுகள் எதுவோ அதை நம்ம பச்சையாவோ வேக வச்சோ சாப்பிட்டா எல்லாருமே பாராட்டுவாங்க. அதுவே நீங்கள் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை நல்லா சாப்பிடுங்க, ஐயோ என்னையா சாப்பிட்டு முடிய, என்னையா இவ்வளோவா சாப்பிடுவ நீ, அசிங்கமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா பின்னாடி நோய் வந்துடும், சீக்கிரமாக போய் சேர்ந்துருவ அப்படின்னு தான் சொல்லுவாங்க, திட்டுவாங்க, கெட்ட பேர் தான் ஏற்படும். அதுவே நீங்கள் மனித உணவுகள்னு நான் எதை சொல்கிறேனோ அதை நீங்கள் பச்சையாவோ வேக வச்சோ சாப்பிட்டீங்கன்னா உப்பு சேர்க்காம பாராட்டுவாங்க எல்லாரும், அது ஒரு நல்ல பழக்கமாக கருதுவாங்க. சாப்பிடாம சாப்பிடாம இருந்தால் யாருமே பாராட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி அதே நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் சோறு பூரியெல்லாம் கொஞ்சமாக சாப்பிட்டீங்கன்னா பாராட்டுவாங்க, பெருமையாக சொல்லுவாங்க. அவர்லாம் ரெண்டு நாளாக ரெண்டு இட்லி தாங்க சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உணவுகளை சாப்பிட்றதே கேவலம், அதில் நிறைய சாப்பிட்டீங்கன்னா அது மகா கேவலம்.
இந்த உணவுல சாப்பிட்டா நோய் வரும், இந்த உணவுல நிறையா சாப்பிட்டா சீக்கிரமாக நோய் வரும், சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் குறைவாக சாப்பிட்டா உங்களுக்கு புகழ், எல்லாருமே பாராட்டுவாங்க. அவரெல்லாம் சோறு இவ்வளோ தாங்க சாப்பிடுவார், ரெண்டு இட்லி தாங்க சாப்பிடுவார் அவர், என் பிள்ளை ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவோம், அதிகமாக சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, பெருமையாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாராட்டு கிடைக்கும். அப்போ இந்த உணவுல சாப்பிடவே மாட்டேன், நான் சோறு பூரி பொங்கல் தோசை இதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன், நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடவே மாட்டேன்னா உங்களை வியந்து பார்ப்பாங்க. எப்படிப்பா உங்களால் உங்களால் முடியுது, நீங்கள் காய்கறிகள் மட்டும் எப்படி சாப்பிட்றீங்க, காய்கறிகள் மட்டும் தான் சாப்பிடுவீங்களா, சோறெல்லாம் சாப்பிட மாட்டீங்களா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை இப்போ ரொம்ப பாராட்டுவாங்க. இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா சோறு பூரி பொங்கல் தோசை, இந்த அரிசி கேழ்வரகு கோதுமை மாமிசம் மீன் முட்டை தயிர் மோர் வெண்ணெய் இதை நீங்கள் சாப்பிடவே நான் சாப்பிடவே மாட்டேங்க அப்படின்னு சொன்னால் உங்களை ரொம்ப வியந்து பார்ப்பாங்க. முடியாதுங்க, என்னாலலாம் முடியாதுங்க அப்படின்னு ரொம்ப வியந்து பார்ப்பாங்க. மற்றபடி உங்களை உங்களை மாதிரி நானும் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுறேங்க, நானும் இந்த இந்த அரிசி கேழ்வரகு கோதுமை இந்த இதனால் செய்யப்பட்ட உணவுகளை விட்டுட்டு நானும் உங்களை மாதிரி சாப்பிட்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ரொம்ப ஏன்னா இந்த உணவுகளை சாப்பிட்றது அவ்வளோ கஷ்டம். இந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை மட்டுமே, இதுதான் மனித உணவு, இதை மட்டுமே சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். பழங்களை கூட சாப்பிட்றலாம், ஆனால் பழத்தை கூட ஒரு அளவு தான் சாப்பிட முடியும். வாழைப்பழமாக சில டைமில் ஒரு மா ஒன்று தான் சாப்பிட தோணும், மாம்பழமாக ஒன்றோ ரெண்டோ சாப்பிட தோணும், மூணு கூட சாப்பிடலாம், மாம்பழம் நிறைய சாப்பிட்லாம். அந்த மாதிரி பழங்களை சாப்பிட்லாம். ஆனால் காய்கறிகள் வெண்டைக்காய் எத்தனை ஒன்று சாப்பிடுவீங்க? ரெண்டு தான் சாப்பிடுவீங்க. வெண்டைக்காய் அப்புறம் வந்து சுரைக்காய் பச்சையாக சாப்பிட்டா எவ்வளோ எத்தனை சாப்பிடுவீங்க? சும்மா ஒரு பீஸ் தான் சாப்பிடுவீங்க. வெள்ளரிக்காய், அது வெள்ளரிக்காய் ஒரு ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம். ரெண்டு வெள்ளரிக்காய் சாப்பிட்டா கஷ்டப்பட்டால் ரெண்டு வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம். வெள்ளரிக்காய் கஷ்டப்பட்டால் ரெண்டு வெள்ளரிக்காய் பச்சையாக சாப்பிட்லாம். சுரைக்காய் கஷ்டப்பட்டால் கொஞ்சோண்டு சாப்பிட்லாம், ஒரு கால்வாசி சாப்பிட்லாம். அப்போ நிறைய சாப்பிட்டா அவங்கள பாராட்டுவாங்க, பரவாயில்ல டெய்லி நல்லா சாப்பிட்றாப்புல, நான் நல்லா சாப்பிடுவேங்கிறது ஒரு தகுதியாக மாறிடும். இந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க அப்படிங்கிறது ஒரு தகுதியாகவே மாறிடும். உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும். நல்லா சாப்பிடுவாரா? ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை ஒரு ஒரு பொண்ணு வந்து மாப்பிள்ளை தேடும்போது தனக்கு ஏற்ற காதல காதலனை தேடும்போது அவன் நல்லா சாப்பிட்றவனாக இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு எதிர்பார்ப்பாள். அது மாதிரி அந்த காதலன் வந்து தனது க தனக்கேற்ற ஒரு காதலியை தேடும்போது, வாழ்க்கை துணை தேடும்போது அவன் நல்லா சாப்பிட்றவளாக இருக்கணும், அது ஒரு திறமை அது. ஏன்னா மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடும்போது அதை வே அதை உப்பு சேர்க்காம வெறும் வேக வச்சோ பச்சையாவோ சாப்பிடும்போது அது மிகப்பெரிய திறமை. சாப்பிடுவது ஒரு மிகப்பெரிய திறமை. சாப்பிட்டா தான் உடம்புல தெம்பு இருக்கும், உடம்பு அழகாக இருக்கும் அப்படின்னு அப்படின்னு பார்ப்போம். சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் உடம்பு நோஞ்சானாக தான் இருப்பார், பலமே இருக்காது. அப்போ அதை வந்து யாரும் வியந்து பார்க்க மாட்டாங்க. இது மனித உணவுகளை சாப்பிடும்போது மக்களுடைய மனப்பான்மையில் ஏற்படுகிற ஒரு மாற்றம், உணவு பற்றிய ஒரு மன உணவு பற்றிய ஒரு கருத்துக்கள், நம்பிக்கை பற்றிய ஒரு மனப்பான்மையை பற்றிய மாற்றம். இது மனப்பான்மையில் ஏற்படுகிற ஒரு மாற்றமாக இதை நாம் பார்க்க வேண்டும்.
ஆனால் இப்போ இருக்கிற சோறு, பூரி, பொங்கல் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வெறுப்பாக, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும். இதெல்லாம் நிறைய இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கெட்ட பேர் தான் வரும். டீசெண்டாக கொஞ்சோண்டு சாப்பிட்ணும், அதுதான் டீசெண்டு. அதுவே நீங்கள் இப்போ ஒரு நாலு இட்லி சாப்பிட்றதோடு நிறுத்திக்கணும். ஒரு அஞ்சாறு இட்லி, அதுக்கு மேலே போகவே கூடாது. ஏழு எட்டுலாம் போயிட்டிங்கன்னா அசிங்கம், அது அவமானம். அது மாதிரி தோசையாக ஒரு மூணு நாலு அதோடு நிறுத்திக்கணும். அதுவே நான் அஞ்சு ஆறு ஏழு எட்டு தோசை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், அவமானம் அது. பூரியாக ஆறு ஆறு பூரிக்கு மேலே சாப்பிடக்கூடாது, அதுக்கு மேலே போயிட்டிங்கன்னா அவ்வளோதான், அது அவமானம். மற்றவங்க சிரிப்பாங்களே, தப்பாக நினைப்பாங்களேன்னு உங்கள் ஆசையை நீங்கள் மனசில் வச்சு பூட்டிக்கிட்டு சாப்பிட்றத கட்டுப்படுத்திக்கணும். அதுதான் இந்த கால உணவோட உணவோட த ஒரு உணவோட தன்மையே மாறிப்போச்சு. அதனால தான் மனிதர்கள் நோய், ஏன்னா இது நோயை தரக்கூடியது, நோயை தருகிற உணவு. அதனால தான் இந்த மனிதர்கள் நோயை பற்றிய ஒரு கருத்து, உணவு பற்றிய கருத்து நம்ம இதிலேருந்து புரிஞ்சுக்கணும்.